நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 2 சென்ட் இடத்தில் கட்டப்பட்ட 3 பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு வீடு மட்டும் இல்லைங்க, மொத்தமாக 3 வீடுகள் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகளும் இருக்குங்க. ஒரு வீட்டில் 3 பெட்ரூம்கள் கொண்ட தனி வீடு இருக்குது. இன்னொரு வீடு தனியாக இருக்குங்க. அதே மாதிரி வாடகைக்கு விடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு தனியாக இருக்குது. இந்த மூன்றுமே டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. ஃபஸ்ட்டு ஒன் இந்த வீட்டை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 2 சென்ட் இருக்குது. 1500 சதுர அடிக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பேரூருக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் இருந்து 1.25 கிலோமீட்டர் தொலைவிலும் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 500 மீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது புதிய வீடு, ரெசிடென்சியல் ஏரியாவில் கேட்டட் கம்யூனிட்டியில் லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக 2 சென்ட் இருக்குங்க. இதில் 1500 சதுர அடிக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டேர் கேஸ் இன்சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. 3 பெட்ரூம்களும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸும் மாடுலர் கிச்சன் ரூமும் இருக்குங்க. 24 மணி நேரமும் பஸ் வசதி இருக்குங்க. Town hall, Gandhipuram, GH hospital, VOC ஏர்போர்ட்டுக்குன்னு bus வசதிகள் எப்போவுமே இருக்குங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. இந்த வீட்டிற்கு மீடியேட்டர்ஸ் யாரும் இன்வால்வ் ஆக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ரோக்கரேஜ் காஸ்ட் இல்லைங்க. ஒரு சின்ன கார் பார்க் பண்ணுற அளவுக்கு இடம் வசதி இருக்குது. இந்த வீட்டை சுற்றிலும் நிறைய வீடுகளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி குடியிருக்கிறாங்க. சிசிடிவி கேமரா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. காலேஜ், ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், ஹோட்டல்ஸ்னு சகல வசதிகளும் நியர்லேயே இருக்குங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 60 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. அமௌண்ட் நெகோசியபிள் தாங்க. இதே மாதிரி இந்த ஏரியாவில் 58 லட்சம், 65 லட்சத்துக்கு 2 வீடுகள் இருக்குது. இதில் ஒரு வீடு மட்டும் ரெண்டல் பர்பஸ்க்கு விடுற மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இன்னொரு வீடும் இருக்குங்க. நீங்கள் வாடகைக்கும் விட்டுக்கலாம். இது போக டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகளும் இருக்குது. இது டைரக்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. புரோக்கர் யாரும் இன்வால்வ் ஆக வேண்டாம். புரோக்கரேஜ் கமிஷன் எதுவும் இல்லைங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்குறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரியான ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.